ஏன் அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லை, எனக்காருமே இல்லை. உன் கை விரலை புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்தோ வேர்வை சிந்தி உழைச்ச சாமி. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி வச்சு வளர்த்த சாமி. ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, தாடி மீச வச்சு வந்த தாய் நீ அப்பா, எனக்கு தாடி மீச வச்சு வந்த தாய் நீ அப்பா.